வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே, இது 2024 ஏப்ரல் மாத ராசி பலன். விருச்சிக ராசியோட ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல சனியோட சேர்ந்து சஞ்சாரிக்கிற காலம் இது. 5ஆம் வீட்டில் ராகு, சூரியன், சுக்கிரன். 6ஆம் வீட்டில் புதன், குரு. இதில் புதன் வக்ரகதி ஆயிருக்காரு. 11ஆம் வீட்டில் கேது. இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலைகளில் உங்களுடைய ஏப்ரல் மாத ராசி பலனை பார்க்கலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக தான் இருக்கும். உங்களுடைய ராசியிலிருந்து 10ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் 5ஆம் வீட்டில் சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து இந்த பயணிக்கிற காலம் அப்போது 8ஆம் தேதி சந்திரன் வந்து உட்காரும்போது அங்கே சூரிய கிரகண தோஷம் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 9ஆம் தேதி புதன், அதாவது வக்ர புதன் உங்களுடைய 6ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டுக்கு நகர்ற இந்த காலம் அப்போது தொழிலில் ஒரு மிகப்பெரிய இடத்தை நீங்கள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாள் வேலைக்காக அப்ளிகேஷன் போட்டு காத்துட்டு இருந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஒரு வரப்பிரசாதமான மாதமாக அமையப்போகுது. கட்டாயமாக வீடு தேடி உங்கள் ஆஃபர் லெட்டர் வரும். சூப்பர் மார்க்கெட், ஹோட்டல், பலசரக்கு கடைகள் போன்ற விஷயங்கள்லாம் வச்சு பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு நல்ல கணிசமான ஒரு லாபமும் கிடைக்க போகிற ஒரு காலமாக இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, எந்த ஒரு வியாபாரம் பண்ணாலும் அதில் நீங்கள் வெற்றி கிடைக்கும். பெரிய முதலீடு வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் இருந்து கூட பண உதவி வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அரசாங்கத்திலிருந்து, அரசாங்கத்துறையிலிருந்து இத்தனை நாள் உங்களுக்கு ஏதாவது அப்ரூவல் கிடைக்கல, லோன் சாங்ஷன் ஆகலை, இல்லை எந்த ஒரு அரசாங்க பிரச்சனைகளாக இருந்தாலும் அது எல்லாமே சரியாகி உங்கள் கைக்கு அப்ரூவல் லெட்ரு வந்து நீங்கள் எந்த தொழில் தொடங்கிறதுக்கும் எந்த ஒரு தடையும் இல்லாமல், இப்போ வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா கூட எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டுருக்கோம். மாணவர்களுக்கும் இது ஒரு நல்ல காலமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் படிக்கிறதெல்லாம் அப்படியே எக்ஸாமுக்கும் வந்து நீங்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கிறதுக்கான ஒரு நேரம் இது. அதனால் உங்களுடைய விடாமுயற்சியை விடாமல் நல்லா படித்து நல்லா மார்க் எடுங்க. ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, புத பகவான் வக்ர கதியில் இருக்கிறதுனால நீங்கள் 1க்கு 2 தடவையாவது படித்து மனப்பாடம் செய்ய வேண்டியதாக இருக்கலாம். காதலுக்காக காத்திருக்கும் காதலர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக அமைஞ்சிருக்கும். உங்களுடைய காதல் ஏற்றுக்கொள்ளப்படும். செவ்வாய் உங்களுடைய 4ஆம் வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டை பார்க்கும் காரணத்திற்காக பண சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதே போல் ஃப்யூச்சர்லேயும் உங்களுக்கு பணம் நிறையா வரத்துக்கான வாய்ப்புகளை நீங்கள் இப்போவே அமைச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்குது. ஒரே வீட்டிலேயே ராகு, சூரியன், சுக்கிரன் இவங்க எல்லாமே இணைந்து இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு சில விருச்சிக ராசி நேயர்களுக்கு வயிற்று பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் கிட்னி சம்மந்தப்பட்டமான விஷயத்துலையும் கொஞ்சம் உங்கள் உடல் நலத்தை ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த ஏப்ரல் மாதமானது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.